ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். உங்களுக்காக அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே உங்களுக்காக உங்கள் பிரார்த்தனைகளை ஒவ்வொன்றாக படித்து அப்பாவிடத்திலே அதை சமர்ப்பணம் செய்கிறேன். பிறகு நம்முடைய ஆலயத்தில் இருக்கிற பாபாவிடத்தில் வந்து உங்கள் பிரார்த்தனைகள் படித்து மன்றாடுகிறேன். அதன் பிறகு மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செய்கிறேன். அதையும் தாண்டி தூணி பூஜை செய்கிறேன். இதெல்லாம் எதற்கு? அதையும் தாண்டி இன்னொன்று, இந்த ஆன்மீக பதிவுகளை, நம்பிக்கை சாய் மோட்டிவேஷன்களை, பாபாவினுடைய அந்த கொள்கைகளை உங்களுடைய மனதிலே நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். சில நைந்து போன மிகவும் துன்பப்படுகின்ற அந்த ஆத்மாக்களை, அந்த மனங்களை கொஞ்சம் மடை மாற்றி விடுகிறேன். நான் சாமியார் இல்லை, சாமி யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். உங்களில் ஒருவனாக, சாயப்பாவனுடைய நல்ல பிள்ளையாக, நல்லதொரு சேவகனாக இருந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். மனங்களை மடை மாற்றுகிறேன். அதுதான் இங்க நடக்கிறது. மனம் ஒரு சாவி, மனம் ஒரு மந்திர சாவி, மனம் ஒரு மந்திர கோல். அதை கொண்டு நம்முடைய மனதை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே நம்மால் திறக்க முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களிடத்திலே சில மன மாற்றங்களை அடியேன் மாற்ற முடியும் என்று நம்பி செய்கிறேன் இந்த கிரியா ஹீலிங் முறைகளை மற்றவர்களே. மனம் நமக்கு பல அவதாரங்களை எடுக்கும். மனம் நினைத்தால் இலவம் பஞ்சு போல லேசாகி நாம் பறக்கலாம், குழந்தை போல விளையாடலாம், குதூகலமாக இருக்கலாம். கவலையை மறக்க வேண்டும். கவலைகளையும் பிரச்சனைகளையும் மறக்கலாம். சித்தர்கள் மனத்தை குரங்கோடு ஒப்பிடுகிறார்கள். மனம் ஒரு குரங்கு, நினைத்த நேரத்திற்கு நினைத்த இடத்திற்கு சென்றுவிடும், ரொம்ப ஆட்டம் போடும். மனதை அடக்குவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. மனம் மகிழ்ச்சியாக மாற ஒரே ஒரு மருந்து உற்சாகம்தான். அந்த மருந்து உற்சாகம்தான். உற்சாகத்தோடு எந்த வேலையையும் நாம் செய்தால் சுலபமாக அதை முடித்து விடலாம். உற்சாகம் என்பது ஒரு தொற்று நோய். ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு எளிதிலே தொற்றிக் கொள்ளுகிறது. நாம் இப்பொழுது என்னையே பாருங்களேன். நான் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க நான் கற்றுக்கொள்கிறேன். என்னை நான் பழக்கிக் கொள்கிறேன். எப்படி என்று சொன்னால், ஒரு இடத்துல நாம் சென்று கேட்கிறோம், எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறோம். நான் நன்றாக இருக்கிறேன் என்று அவர் சொல்வார். அப்படித்தான் சொல்வார். அவர் எப்படி இருந்தாலும் சரி, சொல்வது அப்படி.
அந்த சொல் மட்டுமல்ல, மனம் கூட அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படித்தான் நான் வாழ கற்றுக்கொண்டிருக்கிறேன். சாயப்பாவிடத்திலிருந்து நான் நிறைய நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். பிறகு நம்மை நாமே பாராட்டிக் கொள்ள வேண்டும். அதிகம் பாராட்டினால் தற்பெருமை ஆகிவிடும். நமக்கு நாமே ஒரு ரசிகனாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய திறமையை, நம்முடைய குரலை, நம்முடைய உடலை, நம்முடைய அதையெல்லாம், இதெல்லாம் மாறிவிடும், இதையெல்லாம் போய்விடும். ஆனால் நம்முடைய மனதை நாம் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனதை மடைமாற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை மனம் திரண்டு பாராட்டுவதும் கூட நமக்கு மகிழ்ச்சி. மற்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக அது இருக்கும். அதற்கு முயல வேண்டும். நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை அனுதினமும் மற்றவர்களுக்கு இடையூறு வராமல் செய்ய பழகிவிட்டால் மனதிற்கு பாரம் என்பது இல்லை. இலவம் பஞ்சு போல மென்மையாக அது பறக்கும். அது தேவையில்லாமல் அதை முடக்கி போடுவது தவறு. மனம் என்கின்ற அந்த குதிரைக்கு கடிவாளம் போட்டு சந்தோஷமான தருணங்களை அதற்கு தீனியாக நாம் தர மறுப்பதால் தான் சிலருக்கு எதிலும் உற்சாகமோ குதூகலமோ இல்லாமல் போகிறது. இதோ உங்களிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேனே, எது எனக்கு அது குதூகலம். மற்றவர்களை மகிழ்விப்பதில் தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த குதூகலத்தை எப்பொழுதும் நான் செய்து அந்த அடைந்து கொண்டிருப்பதனால் தான் நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மனம் என்பது ஒரு மந்திரக்கோல். எந்த துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று புரிந்து வாழ கற்றுக்கொள்வது சிறப்பான ஒரு மனிதனுக்கான அடையாளம். மனம் இருந்தால் பறவை கூட மான்கள், மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் அந்த கடுகுக்குள்ளே மலையை காணலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். கண்ணதாசனுடைய அருமையான பாடல் வரிகள் இது. கண்களுக்கும் புலன்களுக்கும் புலப்படாத மனம். மனம் கைகள் தெரிகிறது, கண் நமக்கு எல்லாம் தெரிகிறது. ஆனால் மனம் என்பது எங்கிருக்கிறது என்பது தெரியவில்லை, எப்படி இருக்கிறது என்பது புரியவில்லை. அந்த கண்ணாடியிலே ஒன்று எழுதி வைத்திருக்கிறேன் நம்ம பிரார்த்தனை கோபுரத்திலே. என்ன என்று சொன்னால், முகம் இப்படி அகம் எப்படி என்று எழுதியிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த மனிதனுடைய முதல் சர்வாதிகார மனிதனுடைய மனிதன் வரை, சாதாரண மனிதன் வரை, முதல் சர்வாதிகார மனிதன் வரை அவனையும் அனைவரையும் ஆட்டுவிக்கக்கூடிய இந்த சிறந்த மந்திரக்கோல் மனம். அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதில் பொறுத்து தான் அமையும். மனம் என்கின்ற மாய கண்ணாடியை அணிந்து கொண்டு இவ்வளவு நாட்கள் நாம் நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறோம். நல்ல உறவு, நல்ல நட்பு, நல்ல மனிதர்கள், ஏன் சில சமயம் நம்மையே நாம் இழந்திருப்போம். இனி இவற்றையெல்லாம் எரிந்துவிட்டு இயல்பாக இருக்க பழகுவதும், பிடித்ததை செய்வதும், மற்றவர்களை மனதார பாராட்டுவதும் நமக்கு மட்டுமல்ல எதிர்தரப்பினருக்கும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருகின்ற மனம் ஒரு மந்திரக்கோல். அதை கொண்டு நம்மை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். நம் சந்தோஷம் நம் கையில் தான் உள்ளது. மனம் ஒரு மந்திரக்கோல், மகிழ்ச்சி தான் அதற்கு திறவுகோல். நன்மைகள் நம்மை தேடி தேடி வர எந்த நிலையிலும் நமக்கு நாம் உண்மையாக இருப்பதுடன் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். நாம் ஒன்றை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறோமோ அது அப்படித்தான் இருக்கும். எனவே மனதை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் நம்மை சுற்றி உள்ளவர்களும் நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் என்பது இன்று அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு உளவியல் பிரச்சனையாக இருக்கிறது. உடலை விட மன ரீதியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுபவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இதற்கு வாழ்வியல் முறையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய மனதை எப்பொழுதும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள பழக வேண்டும். வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற பல்வேறு சிக்கல்கள் மற்றும் சவால்களை சமாளிக்க இந்த மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் என்கின்ற மந்திரக்கோல் நமக்கு உதவும். இந்த மந்திரக்கோல் மன அமைதியையும் நேர்மறை சிந்தனையையும் நமக்கு தரும். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அனுபவம், தத்துவம். ஆக மனதை மாற்றுவோம், மடை மாற்றுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.